அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. சமீபத்துல ஒரு செய்தி ஒன்று கேள்விப்பட்டு புத்தகத்தை எல்லாம் தேடி தேடி ஒரு விஷயம் ஒன்று படித்தேன். அது என்னன்னா, குலசேகரப்பட்டினத்துல ஒரு வீடு ஒன்று இருக்குங்க. இது என்னங்க ஆச்சரியம், எல்லா ஊர்லயும் தான் வீடு இருக்கு. ஆனா அந்த வீட்டுக்கு பேர் என்னன்னா முருகன் படுக்கை வீடு. முருகன் வந்து தங்கக்கூடிய வீடு. என்னையா அது ஆச்சரியமா இருக்குன்னு நினைச்சேன். அது எப்படி ஒரு வீட்டுல வந்து முருகன் தங்குவார்? உண்மையாலுமே எல்லா வீட்லயும் முருகன் இருக்கிறார், நம்ம மனசுக்குள்ளேயும் முருகன் இருக்கிறார். ஆனா பிரத்யேகமா திருச்செந்தூர்ல இருந்து ஒரு வீட்டுல வந்து தினமும் இரவு தூங்குகிறார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இது என்ன நம்பிக்கை? இதன் பின்னாடி இருக்கக்கூடிய வரலாற்றை படித்த போது அசந்து போயிட்டு என்னன்னா, நம்மளை மாதிரி எளியவங்களுடைய பக்திக்கு முருகன் எவ்வளவு தூரம் இறங்கி வரார் அப்படிங்கிறது அதற்கு சாட்சியாக அந்த வீடு இருக்குங்க. அந்த வீட்டுல வாழ்ந்த பெரியவருடைய பெயர் குலசை ஞானியார். அந்த குலசை ஞானியாருடைய வழக்கம் என்னன்னா, ஒவ்வொரு நாளும் குலசேகரப்பட்டினத்திலிருந்து திருச்செந்தூருக்கு நடந்தே போவார். நடந்து போய் அங்க அர்த்தஜாம பூஜையில கலந்துக்குவார். இந்த நடந்து போகும்போதெல்லாம் அவர் மனசுக்குள்ள சொல்ற ஒரே மந்திரம் எதுன்னா முருகா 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 முருகா. ஆனா அவருடைய இயற்பெயரே மறைஞ்சு போய் அந்த முருகா முருகான்னு சொல்லி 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 அதனாலேயே ஞானம் கைவர பெற்று அதனால அவருக்கு பேர் ஞானியாருங்கிற மாறுற அளவுக்கு அவருக்கு அவ்வளவு ஆற்றல் வந்தது. காரணம் ஒரே ஒரு வார்த்தை, முருகாங்கிற வார்த்தை. நினைச்சு பாருங்க, நம்மளால வேதம் படிக்க முடியாது, நிறைய தத்துவங்களை படிக்க முடியாது. அதனாலதான் திருப்புகழ் பாயிரத்துல அழகான ஒரு வார்த்தை வருது, வேதம் வேண்டாம், சகல வித்தை வேண்டாம், ஞான நூல் வேண்டாம், நிறைய சொல்றாங்க. இதெல்லாம் வேண்டாம்ப்பான்னா இதெல்லாம் படிக்காதீங்கன்னு அர்த்தம் இல்லை. இதையெல்லாம் படிக்க முடியாதவங்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை போதும், முருகாங்கிற வார்த்தை. அந்த முருகாங்கிற வார்த்தை அடங்கியுள்ள அற்புத மந்திரம் திருப்புகழ் போதும்னு அப்படி அழகா சொல்லக்கூடிய திருப்புகழ் பாயிரத்துக்கு சாட்சியாக முருகா முருகான்னு சொல்லியே ஞானம் அடைஞ்சவர். இந்த ஞானியாரை பற்றி அங்க இருக்க நிறைய பேர் சொல்லி, ஒரு நாள் அந்த அர்த்தஜாம பூஜைக்கு ஒரு மன்னன் வந்து நிக்கிறான். ஆனா ஞானியார் வர முடியல, கொஞ்சம் லேட் ஆகுது. உடனே இவருக்கு கோவம் வருது, நானே வந்துட்டேன், ஏன் அர்த்தஜாம பூஜையை நிப்பாட்டி வச்சிருக்கீங்கன்னு கேட்கிறார். இல்ல இல்ல, ஒரு மகான் வருவார், அவருக்காக காத்திருக்கிறோம்னு. அப்பேற்பட்ட மகானா அவர் மழை பெய்யுன்னு சொன்னா பெய்யும், வெடிஞ்சு போகணும்னு சொன்னா வெடிஞ்சு போயிரும், சூரியன் வான்னு சொன்னா வந்துருமோ, அப்படியெல்லாம் பெரிய ஞானியருன்னு உள்ளுக்குள்ள கிண்டலா நினைக்கிறார், பேசுறார். அப்பன்னு பார்த்து ஞானியார் உள்ள வரார். திருச்செந்தூர் முருகன் அப்படியே பார்க்கிறார். திருச்செந்தூர் முருகனுடைய அந்த சொரூபம் லாவண்ய சொரூபம். இந்த ஒரு வார்த்தைன்னு வருங்க, சர்வ லட்சண லட்சண்யாயி நமஹா, எல்லா அழகுக்கும் மிஞ்சிய அழகு, பேரழகு. அப்பேற்பட்ட அந்த அழகுல லயிச்சு முருகா முருகான்னு கண்ணீர் ததும்ப அந்த குலசை ஞானியார் நிற்கிறார். மன்னர், ஓ இவர்தான் அந்த ஞானியாரான்னு அப்படி ஒரு இலக்காரமா பார்க்கிறார். முடிச்சுட்டு வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வராங்க. ஆனா அன்னைக்கு மழை பெய்கிற காலகட்டமும் கிடையாது. வெளியே வந்து மன்னன் நிக்கிறான்.
கருமேகங்கள் சூழ்ந்து மழை பெய்ய ஆரம்பிக்குது. அப்ப அவர் மனசுக்குள்ள, மன்னனுடைய மனசுக்குள்ள உறுத்த ஆரம்பிக்குது. வீட்டுல மனைவி உடம்பு சரியில்லாம இருக்கா, இனிமேல் எப்படி இந்த மலையில போக முடியும், அந்த ஞானியாரை நம்ம கிண்டல் பண்ணதுதான் தவறுன்னு சொல்லி நேரடியா அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கவும் ஞானியார் சிரிச்சுட்டே முருகான்னு சொல்லி கையை காட்டுறார். மழை அப்பொழுதே நிக்கிறது. இப்படி நிறைய சம்பவங்கள் குலசை ஞானியாரை பத்தி நிறைய தரவுகள் கிடைச்சுக்கிட்டே இருக்கு. இந்த குலசை ஞானியாருடைய முக்கியமான விளக்கம் நான் சொன்னது திருச்செந்தூர் அர்த்தஜாம பூஜையில கலந்துக்கிறது. வயசு ஆக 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 நடக்க முடியல, ரொம்ப சோர்வாகுது. முருகன்கிட்ட பேசுறார், முருகா என்னால் நடக்க முடியல, இருந்தாலும் உன்னை நான் பார்க்காம இருக்க முடியலன்னு சொல்லி அந்த தள்ளாத வயதிலையும் போய் முருகனை தரிசனம் பண்ணுங்கிறதுக்காக அங்க போறார். ஒரு நாள் அப்படி சுவாமி போகும்போது வழி தவறிடுறார். ஏன்னா ரொம்ப வயசாயிருச்சு, எப்படி போறதுன்னு தெரியல, எங்கேயோ போயிட்டார். ஒரு சின்ன பையன் வரான். தாத்தா நீங்க எங்க போகணும்? திருச்செந்தூர் தானே போகணும், வாங்க நான் கூட்டு போறேன்னு கையை பிடிச்சி அப்படியே கூட்டு போய் திருச்செந்தூர் கோபுரம் வரைக்கும் கூட்டு போயிட்டு பார்த்தா அந்த பையனை காணோம். அந்த ஐயா வந்து அழுகிறார், ஐயா எனக்காக நீ வந்தியா, உன்னை இவ்வளவு தூரம் நடக்க வச்ச பாவி ஆக்கிட்டியே என்னன்னு சொல்லி முருகன்ட்ட நான் கண்ணீர் மல்க நன்றி சொல்லிட்டு அன்றைய தினமே மறுபடியும் வீட்டுல போய் தூங்குறார். அன்னைக்கு இரவே முருகப்பெருமான் கனவிலே வருகிறார். வந்து சொல்றார், குலசை ஞானியாரே, இனிமேல் நீ என்னை பார்க்க அங்க வர வேண்டாம், ஒவ்வொரு நாள் அர்த்தஜாம பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமும் நான் உன்னை பார்க்க வரேன்னு சொல்லி இன்று இரவே குலசை ஞானியார் கனவுல முருகப்பெருமான் தோன்றி, இனிமேல் நீ அங்க வர வேண்டாம், ஒவ்வொரு அர்த்தஜாம பூஜையின் வேளையின் போதும் நான் உன் வீட்டுக்கு வரேன்னு சொல்லி இன்றைக்கும் அவர் வீட்டுல முருகப்பெருமான் வந்து கொண்டிருக்கிறாருங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை இன்றும் இருக்கிறது. அதை விட இன்னொன்னு, அவர் முக்தி அடைந்த விதத்தை கேட்டபோது அவ்வளவு அற்புதமா இருந்தது. ஒரு பகல் பொழுது சுவாமிக்கு பூஜை நடந்துகிட்டு இருக்கு. 11-12 மணி வாக்குல இருக்கும். வேதியர்கள் எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. குலசை ஞானியார் யார்ட்டையும் சொல்லாம நேரா கொடிமரத்தை தாண்டி உள்ள கர்ப்பகிரகத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கிறார். எத்தனை அர்ச்சகரும் வேண்டாம் வேண்டான்னு தடுக்கிறாங்க. எல்லாத்தையும் வழிவிடுங்க வழிவிடுங்கன்னு சொல்லி நேரா போறார். போனவர் அத்தனை அர்ச்சகர்கள் கண் முன்னாடியே திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய திருவுருவ விக்கிரகத்துள் கலந்து விட்டார் அப்படிங்கிறத கண்கூட பார்த்தாங்க. அதே நேரத்துல குலசேகரப்பட்டினத்துல இருக்கக்கூடிய அவரோட வீட்டுல அவரோட உயிரும் பிரிந்தது. இது ரெண்டும் பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. எப்பேற்பட்ட சம்பவம்! திருச்செந்தூர் முருகப்பெருமானை யாரெல்லாம் உள்ளன்போடு பூஜிக்கிறார்களோ, யாரெல்லாம் முருகா முருகான்னு நினைச்சு அவருக்கு தொண்டு செய்யணும், அவருடைய புகழை பாடணும் பேசணும், இந்த ஜென்மத்தை அவருக்காகவே கழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, அத்தனை ஆத்மாக்களை முருகன் தன்னோடு இணைத்துக் கொள்கிறாருங்கிறதுக்கு கண்கூடான சத்திய சாட்சி குலசை ஞானியார். நீங்க குலசேகரப்பட்டினம் போனீங்கன்னா தவறாம அந்த சுவாமி இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு போங்க. அந்த மண்ணை ஒத்தி கண்ணில் வச்சுக்கங்க. அந்த மண்ணை தொட்டு வேண்டிக்கங்க. எத்தனை பிறவி எடுத்துட்டோம், ஒரு பிறவியிலையாவது இப்படி முருகன் நம்மளுக்கு காட்சி தரணும்னு சொல்லி வேண்டிக்கங்க. அந்த செந்தில் ஆண்டவன் நிச்சயமாக காட்சி தருவான். அதையும் தாண்டி நம்ம வீட்டுக்கும் வருவார். நன்றி.